வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யாரு? உங்கள் நட்சத்திரம் விசாகம் அல்லது புனர்பூசம் அல்லது பூரட்டாதியா? உங்கள் பிறந்த கிழமை வியாழக்கிழமையா? பிறந்த தேதி 3 அல்லது 12 அல்லது 21 அல்லது 30? பிறந்த ராசி தனுசு அல்லது மீனமா? வியாழக்கிழமை பிறந்தவரா? வடக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாடகை வீடோ? எல்லோருமே கோயிலில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது எரியிற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க. நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். எப்படி இருக்க போகிற வியாழக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 1 3. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, தடங்கல், ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, அதுல பலவிதமான தடைகள். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 6 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்குறீங்க. உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை. யாருக்கிட்ட எங்கே நிமிந்து பேசணும், எப்போ நிமிரணும், எப்போ வளையணும், எப்போ குனியணும், எப்போ மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கலக்குறீங்க. நல்ல நாளாக இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 1 6. அனுகூலமான திசை வடக்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள். கடகராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்குறீங்க. பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கூர்மையான அறிவு, கூர்மையான திட்டமிடுதல், பிளான் பண்ணி செய்வீங்க. நிதானம், பொறுமை. தோத்து போயிருவீங்கன்னு நினைப்பாங்க மற்றவங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் வேற நிறைய இருக்கு. யாருக்கிட்ட எங்கே பேசணும், எப்படி பேசணும் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 1 4. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் கலக்கிறீங்க, சந்தோஷம், பிரமாதமான நாள். தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். அசட்டு தைரியம், வேகம், ரொம்ப வேகம், ரொம்ப தில்லு, ரொம்பவே விடாமுயற்சி, தோத்துட்டா சோர்ந்து போக மாட்டீங்க. இதெல்லாம் ஜெயிப்பு. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம், எங்கே வளையணும், எங்கே நிமிந்து பேசணும், எங்கே அடக்கி வாசிக்கணும், எங்கே அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நிதானம், பொறுமை, எல்லாரையும் மதித்து பேசுவீங்க. யார் எப்போ வேணால் பெரிய ஆள் ஆயிடலாம், இன்னைக்கு சிறுசாக இருக்கிறதுனால சின்ன ஆளாக இருக்கிறதுனால அவங்கள அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது ஜெயிக்கிறது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சார் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளுங்கிறதெல்லாம் தப்பு. ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் 3 நாள், மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் தான். அசை உணவு கூடாது, கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில் விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினச்சிக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய வலைகளை பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது. ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுலேருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம். நெய் தீபம் ஏற்ற மறந்துடாதீங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எதிர்பார்த்த விஷயம் நடக்காம போய் தோல்வி அடைவதற்கான அறிகுறிகள் நிறைய இருக்கு. சரி, ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, தோக்காம இருக்க என்ன பண்றது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். ஓம் ஓம் அருணனே போற்றி, ஓம் வருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானமாக இருக்கணும். தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மந்திரம் சொன்னால் தப்பிச்சுக்கலாம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. கவனம். அனுகூலமான எண் 6, 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
தனுசு ராசிக்கார நேயர்களே, நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும். ஆனால் செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது. வீண் செலவு. என்ன பண்றது? வீண் செலவு. கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பா என்னை மகாலட்சுமி நினச்சிக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் லட்சுமி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். கவனம், ஜாக்கிரதை. பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம். அனுகூலமான எண் 5 7. அனுகூலமான வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதம், கலக்குறீங்க. பிடிவாதம், விடாமுயற்சி, நிதானம் ரெண்டும் சேர்ந்த வித்தியாசமான கலவை. நீங்க வேகத்தோட விவேகம், இதுதான் நீங்க. நல்ல நாளாக இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1 7. அனுகூலமான வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகமாகும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். கலக்குறீங்க. உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 4 6. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, ஏமாற்றம், மனக்குழப்பம், மனத்தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் சௌமியனே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்கிறத மறந்துடாதீங்க. நெய் தீபம் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுகூலமான எண் 4 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. ஆனால் உங்கள் ராசிப்படி இன்று நல்ல நாளாக இருந்தால் சின்ன சின்ன காரியங்களை, உங்கள் ராசிக்கு உட்பட்ட காரியங்களை ஜோசியரிடம் கேட்டுக்கிட்டு செய்யலாம். மற்றபடி இன்று நல்ல நேரம் இல்லை. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே மகரமாக இருந்தாலோ, மகரம் கடகமாக இருந்தாலோ, மகரம் சிம்மமாக இருந்தாலோ ஜோசியோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே கும்பமாக இருந்தாலோ, கும்பம் கடகமாக இருந்தாலோ, கும்பம் சிம்மமாக இருந்தாலோ ஜோசியோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. மகரம் கும்பராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே நீலக்கல் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.